கூட்டணிக்கு அவர் வர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துள்ளார். எனினும் கூட்டணி குறித்து முடிவெடுக்க நீண்ட காலம் இருப்பதாக தவெக தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கிய விஜய் விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்தினார். அப்போது அவர் தமிழ்நாட்டை ஆளும் திமுகவையும் மத்தியில் ஆளும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்தார். அரசியல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாஜக என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
மக்களை மதம், சாதி, இனம், மொழி, பாலினம், ஏழை பணக்காரன்னு சூழ்ச்சி செய்து பிரித்து ஆளும் பிளவுவாத அரசியல் சித்தாந்தம் மட்டும்தான் நமக்கு எதிரியா? அடுத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பேரை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற ஒரு குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட அடுத்த எதிரி, அரசியல் எதிரி, பொலிட்டிக்கல் எனிமி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்ள தவெக முனைப்பு காட்டி வரும் நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மதவாத சக்திகளை அகற்ற வேண்டும் என்று விஜய் முடிவெடுத்திருந்தால் இந்தியா கூட்டணியில் இணைவதுதான் அவருக்கு நல்லது என்று தெரிவித்தார்.
அவருடைய மாநாட்டில் அவர் பேசிய உரை மதவாத சக்திகளுக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒழித்து விடலாம், ஓரங்கட்டி விடலாம். ஆனால் இந்த மதவாத சக்திகளை, இந்த இந்துத்துவ சக்திகளை அகற்ற வேண்டும் அவர் முன்னெடுப்பார் என்றால் அவர் இந்தியா கூட்டணியில் வருவதுதான் அவருக்கும் நல்லது, அவருடைய கொள்கை கோட்பாடுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. இதுதான் ஒரு யதார்த்தமாக ஒரு இந்திய பிரஜையாக நான் சொல்ல முடியும்.
இந்தியா கூட்டணியில் தவெகவை சேர்ப்பது குறித்து தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் முடிவெடுப்பார் என்றும் செல்வ பெருந்தகை விளக்கமளித்தார். இந்நிலையில் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கு இன்னும் நீண்ட காலம் இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொருளாளர் வெங்கட்ராமன் தெரிவித்துள்ளார்.
கூட்டணி வந்துட்டு அழைப்பு கொடுத்திருக்காரு செல்வ பெருந்தகை, இந்த கூட்டணிக்கு வந்துருங்க, ஆர் எஸ் எஸ் பக்கம் போயிடாதீங்க.
அதுக்கெல்லாம் நிறையா தூரங்கள் இருக்கு, ட்ராவல் பண்ண தூரம் நிறையா இருக்கு. அப்போ அதை பற்றி பேசலாம்.
இதனிடையே news eighteen tamilnadu தொலைக்காட்சியின் செய்தியை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், திமுக கூட்டணியால் மட்டும் வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஒப்புக்கொள்கிறாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். விஜயை கூட்டணிக்கு அழைப்பது அவர் மீது இருக்கும் நம்பிக்கையினாலா அல்லது இந்தியா கூட்டணி மீது இருக்கும் அவநம்பிக்கையினாலா என்று தமிழிசை சவுந்தரராஜன் வினவியுள்ளார்.